ராஜேஷ் கண்ணன் சார்பாக கரும்புக்கூட்டம் குப்புசாமி கோனார் அவரது மச்ச காளை
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பிஜேபி கிழக்கு முன்னாள் இளைஞரணி தலைவர் ஒன்றிய செயலாளர் ராஜேஷ் கண்ணா அவர்கள் சார்பாக கரும்புக்கூட்டம் குப்பு குப்புசாமி கோனார் அவரது மச்ச காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
எங்களுடைய அழைப்பு ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்.
வருகை புரிகின்ற எனது அருமை மாமா சி எல் சரவணன் அவர்களையும் அவருடன் பயணிக்கும் எனது மாமா அவர்களையும் விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம். சிவகங்கையின் நிரந்தர நகர்மன்ற உறுப்பினரும் அருள்மிகு ஸ்ரீ பிள்ளைவயல் காளியம்மன் திருக்கோயிலின் அறங்காவலர் குழு தலைவருமாகிய எனது அருமை மாமா சி எல் சரவணன் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம்.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் ராஜேஷ் கண்ணன் சார்பாக கரும்புக்கூட்டம் குப்புசாமி கோனார் அவரது மச்ச காளை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமரியா தம்பிகள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் நடை நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் ராஜேஷ் கண்ணன் சார்பாக கரும்பு கூட்டம் குப்புசாமி கோனார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் முத்து மாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகளுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற எஸ்பி மீடியா முத்துக்காளை போட்டோகிராபர் அனைத்து சொந்தங்களுக்கும் இந்த தருணத்தில் கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
குள்ளங்குடி இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசுராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
சிவகங்கை சீமை மண்ணுதா எங்க ஊரு,
கிருஷ்ண ஜெயந்தி அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
ஆக கண்டு அசந்து போய் நிற்கிது மாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்த மார்பா கைதட்டுங்க.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
அழைப்புகளை ஏற்று பல்வேறு மாவட்டங்கள் வருகை புரிந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்களும் வீரர்கள் தங்களுடைய வருகை பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
மது மாது மங்கையை மறந்து சந்திரனை வணங்கி இந்திரனாக களம்பதித்து காளையை அடக்கி காளையை நெற்றி திலகத்தின் மல்லிகை பூவை எடுத்து கண்ணியின் கருங்கூந்தலில் மலர் சூடி தாவணி முந்தானியில் என்னை முடியும் முன்னால் மஞ்சள் கயிற்று மூன்று முடிஞ்சிற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிர்களை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் கொண்டையூர் முத்து மாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகளுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இருநிறுத்தி கொம்புக்கு இருவேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் ராஜேஷ் கண்ணன் சார்பாக கரும்பு கூட்டம் குப்புசாமி கோனார் அவரது காலை.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்த மாயா மகள் உரிமையாளர் அருமை அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம்.
எங்களுடைய அழைப்புகள் ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகிருந்து கொண்டிருக்கின்ற மாயா மகள் உரிமையாளரை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மாடு களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழ வீடு பி எல் சண்முகத்தேவர் அவரது ராமர் காலை. அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகாமையில் உள்ள தேத்திப்பட்டி வெள்ளாளர் கருப்பர் குழு வீரர்கள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு வாழையா, கட்டுட வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, வருகளமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசை என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்திலே திணிப்பு.
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
ராவன் வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை வெட்டு வணங்கி வந்த தெய்வமா?
நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா?
அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காம நோக்காம வள்ளி தந்தீரா.
வெற்றி பரிசு இலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கு
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்ட ஓட்டு களத்தில் திட்டம் நீட்டி அசுரனா யாரும் அழகனே.
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கயிறும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லாமல் ஆட்டத்தை கண்டு விரல
மேனியை சூடேற்றி
மூளையை உருக்கேற்றி
உச்சி வெயிலால் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிருக்கு நீயே திமிரல் ஆடுகின்ற காளையா?
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம நோக்காம வெள்ளி தந்திர
வெற்றி பரிசு இல்லை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
ஓயாமே வானத்தை வடமாந்துருச்சா என்ன பண்ணும்? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்து. அந்த பைபாஸ் மேல பாலத்துக்கு மேல நின்று பாக்குறதெல்லாம் ஒண்ணு உள்ள வந்து பாருங்க, இல்ல வீட்டுக்கு போயிருங்க. இருசக்கர வாகனத்தில் நிறுத்தி அங்கு பார்த்து கொண்டிருக்கின்ற பார்வையாளர்கள் தயவு செய்து உள்ள வந்து பாருங்க. இல்லைன்னா பைபாஸ்ல நிக்காதீங்க, பாலத்துக்கு மேல நிக்காதீங்க, முன்னாடி போயிருங்க. நின்றீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் ஃபைன் விழுந்துரும். ஒவ்வொரு வண்டிக்கும் கேமரா வச்சிருக்காங்க, இங்க பாத்துருங்க.
எங்களது அழைப்பினை ஏற்று இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த கருங்காலியைச் சேர்ந்த எனது அருமை அண்ணன் அங்கு அவர்களையும் ஆட்டு வியாபாரி மற்றும் துவாரகா பத்திர நிலையத்தில் பணிபுரியும் எனது அருமை அண்ணன் கருங்காலியைச் சேர்ந்த அங்கு அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க சிவகங்கை சீமை மண்ணுதான் எங்க ஊரு. ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி அருளால் ஆடுதுபாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிதுபாரு பக்கத்து ஊரு. திரண்டிருக்க மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா?
திறமை கண்ட வீரர்களாயின பொறுத்திருந்து பார்ப்பா.
பூக்குட்டி என்ன பூக்குட்டி? சீட்டி அடியுங்கள், சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். இக்களம் இல்லார்க்கு எக்களம் இல்லை, வீரம் இல்லார்க்கு விவேகம் இல்லை. வெற்றி பரிசு பெறுவதற்கு கடைசி பத்தே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
எல்லாரும் ஜோரா சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை,
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்காம வாக்காம வள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா
கைதட்டி ரசிக்கிறீர்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காம வாக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா
சிறப்புமிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐயன் வளர்த்த காளையா
ஐயா வந்த வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காலைக்கா
இதில் விளையாடக்கூடிய ஒன்பது மாணவர்களும் புதுக்கோட்டை மாவட்ட கல்லூரியிலே பயில்கின்ற மாணவர்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுகிறது. ஜோரா கைதட்டலாம். நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட இடையோர் கை கோர்க்க
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கும்
அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய
அனைத்து தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இது உண்மை. இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உருத்தாக்கி
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் ராஜேஷ் கண்ணன் சார்பாக கரும்பு கூட்டம் குப்புசாமி கோளார் அவரது மச்ச காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தனி சிறப்பை பெற்ற கொன்னையூர் ஸ்ரீ முத்து மாரியம்மன் நல்லாசியோடு Pudugai payamariya thampigal மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டு அண்ணே, இந்த முன்னாடி இருக்கிறவங்க உட்கார்ந்து வந்து எதுவும் பிரச்சனைன்னு சொல்லுங்க, லேகியா வாங்கி தரேன். இங்கிட்டு வாங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்கள், ஜோரா கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட கொம்பால் மிரட்டுகின்ற காளையா.